வாழ்க வளமுடன். ஸ்ரீ குமரன் ஜோதிடம் உங்களை இருக்கரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தைரிய வீரிய சுகஸ்தானம் போகஸ்தானம் மூன்றாம் அதிபதி எங்கிருந்தால் சிறப்பு என்ற அடிப்படையில் ஒவ்வொரு லக்னத்துக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ கன்னி லக்னத்துக்கு, இந்த கன்னியா லக்னமாக இருந்தாலும் சரி, கன்னியா ராசியாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிறது உங்களுக்கு அந்த பலாபலன் நடக்கும். நீங்கள் கன்னி ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, கன்னி லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, உங்களுக்கு அது சிறப்பாக செயல்படும். நம்ம கன்னி லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதி தைரிய வீரிய போக சுகஸ்தானம் கீர்த்திஸ்தானம் புகழடைகிறது. நம்ம நீடித்த புகழடையணும்னா இந்த மூன்றாம் அதிபதி சிறப்பாக இருக்கணும் நம்ம ஜாதகத்தில். அது மாதிரி போகஸ்தானம் நீடித்த தாம்பத்திய சுகம் உங்களுக்கு கிடைக்கணும்னா மூன்றாம் அதிபதி சிறப்பாக இருக்கணும். நல்ல சகோதரர்களால் நல்ல நம்ம ஆதாயத்தை அடையணும்னா மூன்றாம் அதிபதி சிறப்பாக இருக்கணும். அதே மாதிரி நல்ல நகை நட்டு ஆபரணங்கள், விலை உயர்ந்த ஆபரணங்கள் நம்ம அணியணும்னா மூன்றாம் அதிபதி சுபத்துவமாக இருக்கணும். நீடித்த தைரியம் வீரியம் நம்மளுக்கு இருக்கணும்னா மூன்றாம் அதிபதி சிறப்பாக இருக்கணும். நீடித்த புகழ், ஒருத்தர் புகழ் உச்சியிலே இருப்பார், அவர் தொட்டதெல்லாம் தாயமாக மாறணும்னா மூன்றாம் அதிபதி நம்ம ஜாதகத்தில் சிறப்பாக இருக்கணும். உங்களுடைய கன்னியா லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதியாக செவ்வாய் வருவார். இந்த செவ்வாய் மூன்றாம் இடத்துல ஆட்சி பெறுவார். செவ்வாயோட குரு சேரணும். அப்போது உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். குரு சேரும்போது, சந்திரன் செவ்வாயோடு சேரும்போது மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்தும். நல்ல பௌர்ணமி சந்திரனாக அமையும் போது மிகப்பெரிய பாக்கியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். பௌர்ணமி சந்திரனோடு சேர்ந்திருந்து குருவால் பார்க்கப்பட்டு அல்லது குருவோடு சேர்ந்து இருக்கும்போது மிகப்பெரிய பாக்கியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். சூரியனும் சேர்ந்து இருக்கும்போது சூரியன் ஒரு 13 டிகிரிக்கு விலகித்தான் இருக்கணும். ஏன்னா அஸ்தங்கப்படுத்திடுவார். அதனால் சூரியன் அந்த பலனை சூரியன் நிறைவேற்றுவார். அஸ்தங்கமாகும்போது அது ஒரு சிறப்பான ஒரு பலனை ஏற்படுத்தாது. அதனால் நம்ம இந்த 3 பேரும் சேர்ந்து இருக்கும்போது ஒரு சிறப்பான பலாபலன் ஏற்படுத்தும். சூரியனே சேர்ந்து இருந்தாலும் 13 டிகிரி விலகி இருக்காரான்னு டிகிரி அடிப்படையில் நம்ம பார்க்கணும். செவ்வாயோட இந்த குரு சேரும்போது மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய லக்னம் கன்னி லக்னத்திலே செவ்வாய் இருக்கிறார்.
குருவும் அங்கே சேர்ந்துருக்காரு. சிறப்பான பலாபலன் வந்து உங்களுக்கு ஏற்படும். அங்கே வந்து சந்திரன் இருக்கும்போது மிகப்பெரிய பாக்கியத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். தொட்டதெல்லாம் வந்து உங்களுக்கு தாயமாக மாறும். எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியில் வந்து மிகப்பெரிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். ஏழாம் இடத்தை பார்க்குறனால நல்ல கூட்டாளி மூலியமாக ஆதாயத்தை ஏற்படுத்தும். கூட்டாளி மூலியமாக பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட்டு, மனைவி மூலியமாக மிகப்பெரிய பாக்கியத்தை அடைவீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை அடைவீங்க. உங்களோட மனைவியே வந்து மிகப்பெரிய தொழில் செஞ்சு அதில் பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். கூட்டாளி மூலியமாக மிகப்பெரிய பாக்கியத்தை அடைவீங்க. ஷேர் மார்க்கெட்டு, பங்கு சந்தை, வெளிநாட்டு வாழ்க்கை ஏற்படுத்தும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல இந்த துலாத்தில் அமையும் போது துலாத்தில் சிறப்பான ஒரு நற்பலனை ஏற்படுத்தும். துலாத்திலிருந்து நேராக எட்டாம் இடத்தை பார்ப்பாங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம், ஷேர் மார்க்கெட்டு, தொலை தூரத்தில் போய் பொன் பொருள் தேடுறது, அங்கே போய் பாக்கியத்தை அடைகிறது, நல்ல பிஸ்னஸ் ஏற்படுத்தும், நல்ல கம்யூனிகேஷன்ஸ் ஏற்படுத்தும், எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி மூன்றாம் இடம், இந்த மூன்றாம் இடத்துலேயே மூன்றாம் அதிபதி ஆட்சி ஆவார். அங்கே வந்து குரு நட்பு ஸ்தானத்தில் வருவார். இவங்க சேர்ந்து இருக்கும்போது மிகப்பெரிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். சந்திரன் வந்து அங்கே நீச்சமாவார். ஆனால் சந்திரன் வளர்பிறையாக ஒரு பௌர்ணமிக்கு அருகில் இருக்க சந்திரனாக இருந்தால் சுபபலனாக உங்களுக்கு ஏற்படுத்தும். திக்பலம் அடைவார். சந்திரன் திக்பலத்துக்கு அருகில் போகிறனால உங்களுக்கு பாக்கியத்தை ஏற்படுத்தும். நல்ல பொன் பொருள் தேடக்கூடிய பாக்கியத்தை அடைவீங்க. தேக போக சுகம் கிடைக்கும். நல்ல முயற்சினால் ஆதாயத்தை அடைகிறது, நல்ல புகழ் அடையக்கூடியது. தசாபுக்தி நம்மளுக்கு கை கொடுக்கும்போது மிகப்பெரிய பாக்கியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி நாலாம் இடத்துல இந்த குருவோட வீட்டில் இருக்கும்போது ஒரு அற்புதமான ஒரு வீடு, வண்டி, வாகனத்தை ஏற்படுத்தும். தாயார் சுகம், நல்ல கல்வி, நல்ல படிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய லக்னத்துக்கு வந்து 10ஆம் இடத்தை பார்க்குறனால தொழிலில் நல்ல சக்கரவர்த்தியாக இருப்பீங்க. மிகப்பெரிய ஆடம்பரமான வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். ஆடம்பரமான கார் வச்சுருப்பீங்க. நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி 5ஆம் இடத்துல பார்க்குறனால அது வந்து உங்களை லாபஸ்தானத்தை பார்ப்பாங்க. அதனால் 5ஆம் இடம் பூர்வீக சொத்து மூலிமா நல்ல ஆதாயத்தை அடைகிறது. பூர்வீக தகப்பன் வழி சொத்து மூலிமா மிகப்பெரிய செல்வந்தராகிறது. நல்ல காதல் மனைவி வந்து உங்களுக்கு கைகூடும். நல்ல காதல், இயற்கையாகவே காதல் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி அது மூலிமா மிகப்பெரிய பாக்கியத்தை நீங்கள் அடைவீங்க. அதே மாதிரி 6ஆம் இடம் இந்த கும்பத்தில் வந்து சேரும்போது 12ஆம் இடத்தை பார்ப்பாங்க. வெளிநாட்டு வாழ்க்கை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், வெளிநாட்டிலிருந்து சிறப்பாக உங்களுக்கு ஆதிபத்தியம் செயல்படும். அங்கே போய் நல்ல வேலையிலிருந்து நீடித்த வருமானம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். 7ஆம் இடம் இந்த மீனத்தில் சேரும்போது நேராக உங்களுடைய லக்னத்தை பார்ப்பாங்க. கூட்டாளி மூலியமாக, மனைவி மூலியமாக மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை அடைகிறது. நல்ல ஷேர் மார்க்கெட்டு, பங்கு சந்தை, நீடித்த தாம்பத்திய சுகத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி 8ஆம் இடம் இந்த மேசத்தில் 2 பேரும் சேர்ந்துருக்கும்போது நேராக தனஸ்தானத்தை பார்ப்பாங்க. நல்ல வெளிநாடு மூலிமா உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் வந்து நல்ல நீடித்த பங்கு சந்தையில் வந்து உங்களுக்கு தனவரவு ஏற்படுறது, ஒரு கம்யூனிகேஷன்ஸ் நல்லா செயல்படுறது, நல்ல ஒரு தொலை தூரத்தில் வந்து நல்லா அங்கே போய் பொன் பொருள் தேடக்கூடிய பாக்கியத்தை அடைவீங்க. அதே மாதிரி 9ஆம் இடம் மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்தும். 9ஆம் பாக்கியஸ்தானத்தில் வந்து தகப்பன் நல்ல அதிகார பதவியில் இருப்பார். அது மூலியமாக நீங்கள் புகழடையக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்துவீங்க, ஏற்படும் உங்களுக்கு. அது மூலியமாக பேரும் புகழும் கிடைக்கும். முயற்சினால் நல்ல ஆதாயத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். 9ஆம் பாக்கியஸ்தானத்திலிருந்து 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால நீங்கள் தொட்டதெல்லாம் தாயமாக மாறும். அதே மாதிரி மிதுனத்தில் அது வந்து உங்கள் லக்னத்துக்கு 10ஆம் இடமா வரும். நல்ல தொழில் பாக்கியத்தை ஏற்படுத்தும். தனுசை பார்ப்பாங்க, 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல உயர்ந்த வீடு, வண்டி, வாகனத்தை வாங்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். நல்ல தொழிலில் வந்து நீங்கள் கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அடைவீங்க. அதே மாதிரி கடகத்தில் வந்து செவ்வாய் நீச்சமாவார். சந்திரனோடு சேரும்போது நீச்ச பங்கம் கிடைக்கும். குருவோடு சேரும்போது நீச்ச பங்க ராஜயோகமாக மாறும். லாபஸ்தானம் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய லாபம் ஏற்படும். வந்து ஆரம்பிக்கும் போது ஒரு குறைந்த அளவு லாபம் வரும்போது படிப்படியாக மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். அதனால் சிறப்பான ஒரு நற்பலன் ஏற்படுத்தும். அதே மாதிரி 12ஆம் இடம், இந்த 12ஆம் இடம் உங்களுக்கு வந்து சிம்மமாக அமையிறனால சிம்மத்தில் வெளிநாட்டு வாழ்க்கை ஏற்படுத்தும். தகப்பனே வந்து வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஆளாக இருப்பார். அங்கே போய் நீங்கள் மிகப்பெரிய பாக்கியத்தை அடைவீங்க. அந்த தொழிலில் நீங்கள் ஈடுபட்டு அது மூலிமா மிகப்பெரிய பாக்கியத்தை அடையக்கூடிய ஆளாக இருப்பீங்க. பூர்வீக சொத்து மூலிமா மிகப்பெரிய லாபத்தை அடைகிறது. அயன சயன போக சுகஸ்தானம் செயல்பட்டு நீடித்த தாம்பத்திய சுகம் வந்து உங்களுக்கு சிறப்பாக செயல்படும் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.